வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான படகு அனுபவம் தான் பார்க்க போகிறோம். அதாவது படகுல நம்ம போகும்பொழுது நம்ம கூட இந்த படகுகளை வந்து பார்த்திங்கன்னா காரு, பைக், பெரிய வேன்கள், ஆட்டோ, டெம்போலாம் கூட நம்ம கூடவே பயணிக்கும். அந்த அது எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த படகு சவாரி, அதாவது ஃபெரி சர்வீஸும்பாங்க, கொச்சினில் இருக்கக்கூடிய எர்ணாகுளம் அப் அந்த எர்ணாகுளத்தில் தான் இருக்குது. எர்ணாகுளத்துக்கு பக்கத்தில் இருக்க வைப்பின் தீவிலிருந்து ஹைகோர்ட்டுக்கு நம்ம போக போகிறோம். அதாவது கொச்சின் ஹைகோர்ட்டுக்கு நம்ம போக போகிறோம். அந்த இதுக்கான டிக்கெட் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு ரூபா தான் நம்மளுக்கு. அதாவது நம்மளுக்கு மூணு ரூபா வாங்குவாங்க. அதே போல் சைக்கிள், மோட்டார் சைக்கிள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வந்து காருகளுக்கெல்லாம் வந்து இருபது ரூபா, பதினஞ்சு ரூபாய். ஆமாம், பெரிய டெம்போக்களுக்கு முப்பது ரூபா, அப்புறம் பஸ்ஸுகளுக்கு ஐம்பது ரூபா, பெரிய கண்டெய்னர் லாரிக்கு நூறுரூவா, இந்த மாதிரி வாங்குறாங்க. இது ஒரு கரையிலேருந்து மற்றொரு கரைக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு அழகான டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொச்சி துறைமுக கழகம் வந்து இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த இதில் பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து நிற்கிது. அதாவது நம்ம ரயில்வே கேட்டில் நிற்கிற மாதிரி எல்லா வண்டியும் இப்போ வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ அந்த இதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதாவது அங்கே வந்து ஒரு கயிறு ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கயிறை திறந்த உடனே முதல்ல வந்து நம்ம மக்கள்லாம் போயிடுவாங்க, எல்லோரும் அந்த பேசஞ்சர்ஸ்லாம் போயிடுவோம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அப்புறம் two wheeler, bike, auto, tempo அந்த மாதிரி வண்டியெல்லாம் இந்த ஃபெராரி சர்வீஸில் ஏறிடும். இந்த இதில் ஃபெராரி சர்வீஸில் ஏறின உடனே இங்கேருந்து அந்த கரையில் கொண்டு போய் நம்மளை அழகாக விட்டுருவாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு இந்த ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இதில் பயணிக்கும் பொழுது நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்துட்டே போய்கிட்டு இருக்கலாம். அதாவது அந்த கடலோடைய அழகான காட்சிகளெல்லாம் பார்க்கலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இங்கேருந்து அந்த ட்ராவல் இருக்கும். பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஒன்று உள்ளே போகுது. அந்த கொடையை வச்சுட்டு இருக்கவர் தான் வந்து டிக்கெட் கலெக்ட் பண்ணுறவர், அந்த ஃபெரியில் வந்து ஒர்க் பண்ணுற, அந்த படகுல வேலை செய்கிறவர். மேலே வந்து அந்த படகு ஆப்ரேட் பண்ணுறவங்க மேலே வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க, அந்த படகு ஓட்டுறவங்கெல்லாம். அப்புறமா வந்து ஒரு ஆட்டோ வந்து உள்ளே என்ட்ரு ஆகுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மினி டெம்போ இப்படி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் நம்ம பப்ளிக் உட்கார்றதுக்கு இந்த ரெண்டு பக்கமும் சைடில் வந்து ஒரு சின்ன இது மட்டும் போட்டிருப்பாங்க. அங்கே பாருங்கள், அங்கே நான் ஆளுங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. நம்ம உட்காரந்தா உட்காந்துக்கலாம். நான் வந்து நின்றுட்டேன், ஏன்னா அப்போ தான் எல்லா பக்கட்டும் நம்ம பார்த்து வீடியோ எடுக்க முடியும். ரெண்டாவது அதை பார்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோம்னா அந்த கடலோட வியூ வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக வண்டி வந்து கவர் ஆயிரும். இதில் வந்து போலீஸ் வண்டி. இந்த சர்வீஸ் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு போட் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க, அந்த ஃபெராரி சர்வீஸை. இது பாருங்கள், பெரிய பெரிய லக்ஸுரி கார்லாம் வந்து எல்லாமே நிப்பாட்டிடுவாங்க. அதாவது ஆட்டோ இது வந்து சுற்றி அந்த தீவை சுற்றி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பிரிட்ஜெல்லாம் இருந்தாலும் ரொம்ப தூரம் எடுத்துக்கும். அதாவது கிலோமீட்டர் கூடங்கிறதுனால இதில் போகும்பொழுது உங்களுக்கு சீக்கிரமாக போயிடலாம், டைமும் சேவ் ஆகும். அந்த வேலைக்கு போகிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக வந்து இதில் போகிறதுக்கு இருப்பாங்க. இது காலை நேரம்ங்கிறதுனால நிறைய வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து நின்றுட்டாங்க.
எல்லா வண்டியும் வந்து அந்த பக்கம் நிற்கிது, நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், எல்லாமே வந்து இங்கே ஸ்டாப் பண்ணி வண்டியிலே உட்காந்துக்குவாங்க. ஆமாம், அவங்கவுங்க வண்டியிலே டூ வீலரில் இருந்தவங்க டூ வீலர், காரில் இருக்கவங்க காரில், எல்லாமே அதிலே உட்காந்துருப்பாங்க. பப்ளிக் வந்து நின்றுக்கலாம். அந்த பக்கத்து சைடில் எங்கே வேணாலும் நின்றுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அந்த வந்து கிளம்பிரும். அதாவது வண்டி ஃபுல்லானதும் கிளம்பிடுவாங்க. கிளம்புனதும் திருப்பி அங்கேருந்து இன்னொரு வண்டி அதே மட்டும் டெய்லி இது வந்து காலையிலேருந்து ஈவினிங்கு நைட் வரலும் அந்த சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் வந்து உள்ளே லோட் பண்ணிட்டாங்க. லோட் பண்ணிட்டு நம்மளை போலவே அங்கே ஒருத்தர் வண்டியிலே இருந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ வண்டி கிளம்பி போகுது. கிளம்பி இப்போ மூவ் ஆகி போயிட்டு இருக்குது. ஆமாம், உள்ளே வந்து மூவ் ஆகி போயிட்டுருக்குது. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதிலேருந்து அந்த கரை, அதாவது இந்த வைப்பின் அப்படிங்கிறது அந்த ஏரியாவுடைய பேர். ஏற்ற மாதிரி ஒரு இன்னொரு இது வந்துக்கிட்டு இருக்குது, ஃபெரி. அந்த இது வந்துக்கிட்டு இருக்குது, அந்த படகும் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் போகிறதுக்கு வந்து வெறும் மூணு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சாதாரணமாக பஸ்ஸில் போகிறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவோம்னா மினிமம் சார்ஜே வந்து அஞ்சு ரூபா நம்ம ஊரில் பண்ணுறாங்க. ஆனால் இது வெறும் மூணு ரூபாயில் இந்த சர்வீஸ் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. அதாவது பொதுமக்களுக்கு இது ரொம்ப ஒரு வசதியான இது. இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். பஸ் வசதியெல்லாம் இருந்தாலும் பஸ் வசதி வந்து இந்த சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மேலே சுற்றி போக வேண்டியது இருக்கும். ஆமாம், இது வந்து உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸில் அந்த இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு இந்த ஒரு வசதி வந்து வச்சுருக்குறாங்க. இதை வந்து ஒரு சேவையாக செய்கிறாங்க. அது இல்லாமல் மெட்ரோவில் போகிறதா இருந்தால் நாற்பது ரூபா ஆகும். இன்னொரு போட் இருக்குது, இந்த டூரிஸ்டெல்லாம் போகிறதுக்கு குரூசியஸ் போட்டு. அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா இரநூறுவா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. இது நமக்கு மூணு ரூபாயிலே இந்த போயிடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆயிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதுதான் இப்படி தான் இருக்கும் அந்த போட்டோடைய ஃபுல் வியூவு. ஆமாம், இந்த மாதிரி இதில் அந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக அக்காமடேட் பண்ணிடுவாங்க. வண்டிகள் எல்லா வண்டிகளும் வச்சுருவாங்க. இப்போ பப்ளிக்கும் அதில் வந்து நின்றுக்குவாங்க. சேஃப்டியாக கொண்டு போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேணாம். ஏன்னா அந்த இதில் உள்ள வந்து அந்த ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாகவே இருப்பாங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக கயிற்றை போட்டு கட்டி லாக் பண்ணிடுவாங்க. அந்த ஃப்ரெண்டு இதெல்லாம் போகாத அளவுக்கு, பப்ளிக் அந்த பக்கத்து போகாத அளவுக்கு. உள்ளே நிப்பாட்டுற வண்டியெல்லாம் வந்து கரெக்டாக இன்ஜின்லாம் ஆஃப் பண்ணி பிரேக்கெல்லாம் ஹேண்ட் பிரேக்கெல்லாம் போட்டு தெளிவாக நிப்பாட்டணும். எல்லாம் இது பண்ணி அவங்களே முன்னாடியே சொல்லிடுவாங்க எல்லாமே. அவங்களுக்கு தெரியும், ரெகுலராக போகிறதுனால அந்த மக்கள் இதை தொடர்ச்சியாக பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு நல்லா தெரியும். கரெக்டாக அந்த இது நம்ம அப்ரோச் பண்ணுற இடம் வந்த உடனே இந்த பெரிய கயிறு ரோப்பு நல்லா பெருசாக இருக்கும். அந்த இதை அந்த இதில் கரெக்டாக மாட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ரோப்பை வந்து அவங்க ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணதும் எல்லோரும் நம்ம கிளம்பிட வேண்டியது தான். இப்போ இந்த இடம் வந்த உடனே வந்து வண்டியெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ஃப்ளைட்டு நின்ற உடனேயே வந்து நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, அந்த இது டக்குன்னு உடனே உடனே நம்ம லக்கேஜெல்லாம் திறந்துருவோம். அந்த மாதிரி வண்டி வந்த உடனே அந்த அந்த ஆட்டோலாம் அவரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு அது கொஞ்சம் வந்து நிப்பாட்டின உடனே டக்குன்னு மூவ் ஆயிடுவாங்க எல்லாம். நம்ம வந்து வெளியில் வந்துட வேண்டியதுதான். இந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி வந்து கேரளாவில் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு. நம்ம இதில் போய் ப வந்து பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் இதில் போய் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நண்பர்கள், நீங்களும் கேரளா டூர் கொச்சின் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் விசிட் பண்ணி இந்த போட்லேயும் ஒரு தடவை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.